மாதிரி ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, அது பார்த்துட்டு தான் எடுக்கணும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெளிநாடு ட்ரை பண்ணியிருப்பாங்க. ரொம்ப வருஷமாக இருக்கார், ஒரு 10 வருஷமாக இருக்கார்.
கிடைக்காது இப்போ தான்
இருந்தாலும் வாஸ்து தெரிஞ்சால் கூட இன்னும் அதிகமாகியே பார்க்கணும், இன்றைக்கி வாஸ்துக்கு போகணும். அப்போ அவர் அடிக்க கவனிக்கு வரார். பண்ணுறதுல கில்லாடிகள். ஃபஸ்ட்டு தொழிலை இது ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தொழிலை மாற்றிடுவாங்க, தொழில் அப்படியே வளர்த்துக்கிட்டே போவாங்க. இவங்க ராசிக்கு ஏன்னா இவங்க செவ்வாய் 3ஆம் அதிபதி, தொழிலில் எக்ஸ்பேன்ஷன் போடுறது, வேலையாட்கள் போடுறது, சமுதாயத்தில் ஒரு பேர் கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை கொண்டு.
முன்னேற்றம்.
ரைட். இப்போ அடுத்தது 8ஆம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். சனி 8ஆம் வீட்டை பார்க்குது. 2லிருந்து சனி பார்த்தால் பூர்வீக சொத்து உண்டு. சனினாலே பழமையான அது சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்துக்கள், பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய இதாக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். குறிப்பாக சனி வக்கர பயிற்சி இந்த கும்பராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? பொதுவாக இந்த ராசி அதிபதி தாங்க சனி. அவர் 12ஆம் அதிபதி வேறு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் பயணிக்கிறார். வக்ரம் பெற்று உங்கள் ராசியை நோக்கி பயணிக்கும் வரும் காலகட்டத்தில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கார். இல்லை ஒரு குறிப்பிட்ட யோகங்கள் டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்குவோம். முதல்ல ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும், அதையும் சொல்ல போகிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு ஐ ஓப்பனர் வீடியோவாக இருக்கும் நிச்சயமாக. ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் ஒரு இடம் மாற்றம், நிறைய பேத்துக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் நடக்குது. அது வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, வீடு ரீதியாக. ஆல்ரெடி ஒரு சிலருக்கு இப்போ தான் மாறி இருக்காங்க. சனி வக்ர பெரும்பதுக்கு முன்னாடி மாறினது ஒரு சிலர் ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடி நடந்திருக்கு. இனி ஒரு சில காலம் நடக்க போகுது. மொத்தம் 138 நாள். நிறைய பேர்த்து இந்த டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வேறு பக்கம் இடம், அந்த சென்னை டு கோயம்புத்தூர், பெங்களூர் அது மாதிரி ட்ரை பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு இடம் மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதோட முக்கியமாக இந்த காலகட்டத்தில் வருகின்ற பணம் ஒரு பெரிய பணமாக இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அந்த கும்பராசிக்காரங்க. டார்கெட் இது பண்ணால் அது சரியாயிரும், அதுன்னு. அது குறிப்பாக இந்த சொத்து சம்பந்தமாக ஒரு சிந்தனை. இந்த பண வருவாய் எந்த வகையில் வருதுன்னா, ஒன்று அசட் வழியாக, பூர்வீக ரீதி வழியாக, அப்புறம் வேலையில் ஒரு நல்ல ப்ரொமோஷன், இந்த மாதிரி வேலை கிடைக்கிறது, அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ஆக மொத்தம் பண வருவாய் உண்டு. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குன்னா, உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள், கொடுத்த பணங்கள் வாங்குகிற காலகட்டங்கள், குடும்ப நபரில் புது நபர் அறிமுகம். அப்போ புது நபர் அறிமுகம்னா ஒன்று திருமணமாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், இல்லை பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்றதா இருக்கலாம். அதை பற்றி பேசுவோம். முதல்ல வேலையை பற்றி பேசிட்டு போகிறேன். உங்கள் வேலை விஷயமாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. வேலை வேறு, ஜாப் அது பிஸ்னஸ் வேறு. வேலையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயர்வு வருது. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, ஆல்ரெடி உங்கள் ஆறாம் அதிபதியில் ராகு பகவான் பயணிக்கிறார், குரு பார்க்குறார், ஒரு பிரம்மாண்டப்படுத்த போகிறார். வேலைக்கு போகிறவங்க மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், ஒரு கோல்டன் லக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் வருது. இப்போ தான் ஒரு டவுட் வரும், இப்போ மாறினா கரெக்டாக இருக்குமா, வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இல்லை வேறு மாநிலம் கிடச்சிருக்கு, இருக்கிற இடம் நல்லா இருக்குது, வேறு மாதிரி மாறலாமா, இந்த மாதிரி ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அது பார்த்துட்டு தான் எடுக்கணும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெளிநாடு ட்ரை பண்ணியிருப்பாங்க, கிடைக்காது, இப்போ தான் வரும். ஒரு ஆஃபர் கேட்குறாங்க, எடுக்கலாமான்னு வந்து நிற்கும். இது என்ன இப்போ ஃபேமிலி செட் பண்ணி வச்சுருக்கோம், ப்ராப்பர்ட்டி இங்கே வாங்கி வச்சுட்டோம், திடீர்னு ஃபாரின் இதாக இருக்கே, போனால் நல்லா இருக்குமா, திருப்பி வந்து ஸ்டெபிளைஸ் ஆகுமான்னு பல குழப்பங்கள் இருக்கும். பட் ஜாதகம் என்ன சொல்லுது அந்த மாதிரி பார்த்துட்டு தான் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை. பட் வேலை செய்கிற இடத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், உயர் பதவி நோக்கி போகிறது. இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும், படிக்க போகிறீங்க, வேலை செஞ்சுட்டே சைடில் படிக்கிறது, அப்டேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. இது எந்த துறையாக இருந்தாலும் பேங்க் ஸ்டாஃபுக்கு, கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, புதுசாக பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா படிக்கிறேன்னு கேட்டால் வாஸ்துக்கு போகிறேன் சார், ஒரு வாஸ்து சம்மந்தப்பட்டு படிக்கணும், இன்டீரியர் டிசைனிங் ஒரு லேர்ன் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. ஆல்ரெடி அவர் ரொம்ப வருஷமாக இருக்கார், ஒரு 10 வருஷமாக இருக்கார். இருந்தாலும் வாஸ்து தெரிஞ்சால் கூட இன்னும் அதிகப்படியாக பார்க்கணும், இன்றைக்கி வாஸ்துக்கு போகணும், அப்போ அவர் அடிக்க லெவலுக்கு வரார். அது மாதிரி அவங்கவுங்க ஃபீல்டில். இப்போ பொதுவாகவே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சொத்து சம்மந்தமாக மைண்டில் இடம், வீடு, சொத்து இதையே ஓடிட்டுருக்கு. ஏதோ வாங்கணும், நமக்குன்னு வரும் கௌரவம். அந்த கௌரவ குறைச்சல் வந்தால் மட்டும் கும்பராசி விடாது. ஒரு அதாவது திட்டிட்டா கூட விட்டுருவாங்க, இன்சல்ட் பண்ணிவிட்டு வைராகியத்துக்காக பொழைச்சிக்குவாங்க இந்த ராசி. பல சுச்சுவேஷனில் எதிரிகள் தான் இவங்களை வாழ வச்சது, இவங்களை யார் இன்சல்ட் பண்ணாங்களோ அதோட 2 மடங்கு வளர்ந்து கட்டிடுவாங்க. எப்போ கேட்டால் கும்பராசிக்கு ஒரு கதை இருக்குது, இந்த அவமானப்பட்டேன் அதுலேருந்து சேஞ்ச் ஆனேன் அப்படின்னு ஒரு மாற்றம் இருக்கும். அது மாதிரி இந்த நேரத்தில் உங்களை எத்தனை நாளாக எதிரியாக தொந்தரவாக நினச்சவங்கள உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி இருக்க போகுது, வேகமாக வளர போகிறீங்க. இப்போ இன்னொன்று பார்க்கணும், சனி பகவான் 2ல் வக்கரம் பெற்று வரும் பொழுது இந்த கண், பல் இதை கொஞ்சம் கவனிக்கணும். ஹெல்த் வைஸில் கண் சம்மந்தப்பட்டு, பல் சம்மந்தப்பட்டது. மனசு தாங்க இப்போ இந்த கும்பராசிக்கு வேணுமா வேண்டாமா, இருக்கா இல்லையா, ஒரே குழப்பம். ராகு பகவான் வேறு இருக்கார், சனி வராரா, இந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணால் ஜெயிச்சிடும். குறிப்பாக இப்போ நிறைய கும்பராசிக்கு நான் யோகா போக சொல்கிறது, மெடிடேஷன் பண்ண சொல்கிறது, பைரவர் கோயிலுக்கு சொல்கிறது. ஏன்னா இந்த மைண்டு கண்ட்ரோல், மாரியம்மன் வழிபாடு இதுதான். மைண்டை கண்ட்ரோல் பண்ணால் ஜெயிச்சிடும். இதை கவனமாக ஹேண்டில் பண்ணிக்காங்க. ரைட். மாணவர்களுக்கு கோல்டன் டைம். மாணவர்கள் வேகமாக வளர்ச்சி பெற, பெரிய லெவலில் போகக்கூடியது அந்த மாதிரி அம்சம் இருக்குது, டெவலப் பண்ணிக்காங்க. திருமண யோகம் இருக்கா இல்லையா ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்கள் சந்திரனுக்கு குருபார்வை இருக்குது, அதே கோச்சாரத்தில் தான் உங்கள் சந்திரனுக்கு ஏழில் கேது. அப்போ ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு பண்ணணும். நிறைய பேர் கேட்பாங்க, ஜாதக ரீதியாக இல்லைங்க சார், அப்போ ஏன் பண்ணணும்? ஜாதக ரீதியாக இருக்குது இல்லைங்கிறது வேறு. கோச்சாரத்தில் வந்துவிட்டால் ராகு கேது பரிகாரம் ஒன்று பண்ணிக்கிட்டால் பெட்டராக இருக்கும். நிறைய பேர் கோயிலில் வைக்க சொல்கிறது, இது மாதிரிலாம் மாறும். ஏன்னா கோச்சார கிரகங்களும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஜாதகத்தில் ஒன்றும் இல்லை, நமக்கு ஜாதகத்தில் நல்ல நாளாக தான் இருக்கும். ஆனால் சந்திராஷ்டம் வரும்போது கோச்சாரம், சந்திராஷ்டம் கோச்சாரத்தில் வரும், ஒரு சிறு பாதிப்பை கொடுக்குது இல்லையா? அது மாதிரிங்க சிறு பாதிப்பை கொடுக்காமல் இருக்கிறது பண்ணணும். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. பொதுவாக இந்த ராசி கும்பராசிக்காரங்க பிஸ்னஸில் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுல கில்லாடிகள். ஃபஸ்ட்டு தொழிலை இது ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தொழிலை மாற்றிடுவாங்க, தொழில் அப்படியே வளர்த்துக்கிட்டே போவாங்க. இவங்க ராசிக்கு ஏன்னா இவங்க செவ்வாய் மூன்றாம் அதிபதி, தொழிலில் எக்ஸ்பேன்ஷன் போடுறது, வேலையாட்கள் போட்டு மெயின்டைன் பண்ணுறது, அப்படியே அடுத்தடுத்த லெவலில் போகிறது, அதுக்கு பேரலாக இருக்கிற தொழிலை டெவலப் பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு கைவந்த கலை. இவங்களுக்கு இன்றைக்கி இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில், அதாவது விளம்பரங்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இந்த மாதிரி இதில் யூஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு விளம்பரம் பிஸ்னஸே அங்கே தாங்க. இவங்க நீங்கள் பழகும் முறையில் தான் உங்களுக்கு கிளைண்ட்டு கூடும். ஏன்னா உங்கள் ஏழாம் இடம் சூரியன். இப்போ நீங்கள் மற்றவங்களை எவ்வளோ கௌரவமாக நடத்துகிறீங்க, உங்கள் ஒரு ஸ்டாண்டர்டாக குவாலிட்டியாக பேசும்பொழுது அதுக்குண்டான கிளைண்ட்டாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு நம்ம சொல்லுவோம் கொஞ்சம் விலையை குறைச்சி பண்ணுங்கன்னு, அப்படிலாம் உங்களுக்கு அப்படி சொல்ல மாட்டோம். பட் நீங்கள் பேசுகிற பேச்சு, பொருளோட தரம், விற்கிறதான பொருளோட தரம், இந்த மாதிரி பிராண்டிங் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணாலும் டெவலப் ஆயிரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு குரு பகவான் பார்த்திங்கன்னா அதிசாரமாக வந்து உங்கள் 10ஆம் வீட்டையும் பார்க்குறார். வேகப்படுத்த தோணும், பிஸ்னஸ் டெவலப் ஆகிறது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, பெரிய பெரிய நபர்கள், சங்கங்கள் பதவிகளில் கிடைக்கிறது, உங்கள் சமுதாயத்தில் ஒரு பேர் கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை கொண்டு. ரைட். இப்போ அடுத்தது 8ஆம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். சனி 8ஆம் வீட்டை பார்க்குது. 2லிருந்து சனி பார்த்தால் பூர்வீக சொத்து உண்டு. சனினாலே பழமையான அது சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்துக்கள், பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய இதாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கங்க. பூர்வீக சொத்துக்களை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பேசணும், ஏதாவது ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா ஏழில் கேது இருக்கிறனால ரொம்ப நேரம் பேச்சுனாலே ரொம்ப பிரச்சனை. ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் ஈஸியாக காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் சொன்னேன். குழந்தைகளுக்கு கரெக்டான காலகட்டம். சந்திரன் மேலே ராகு, அதற்கு திரிகோணத்திலும் குரு, குரு ராகு கேது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்புக்கு வந்து சின்ன ஒரு மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். ஒரு சிலர் தான் ஐயுஐ ஐவிஎஃப் சொல்லியிருக்கோம். குழந்தை பிறப்புக்கு நல்லாயிருக்கு, வேகப்படுத்திக்கங்க. இந்த காலகட்டத்தில் இந்த சனி என்ன பண்ணுதுன்னா பக்கர் மட்டும் தன் ராசியை வலுப்படுத்த வருதுங்க. சனிக்கு நட்பு கிரகமான ராகு பகவானோடு சேர்ந்து அடுத்து உயர்த்த தான் போகுது. பட் மைண்டு தான், மைண்டு ரீதியாக ஒன்று தான். நம்ம எப்போவுமே ஸ்ட்ராங்கான மைண்டுக்காக தான் கொஞ்சம் கோபங்கள் அதிகமாக வரும். அந்த இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இவங்களுக்கு லாபம் எப்படி சார் இருக்கும்? லாபம் திருப்திகரமாக இருக்கும். லாபங்கள் உண்டு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் வரும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய, அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய அம்சமாக இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை வருகிற காலகட்டங்கள், மதிப்புகள் அந்தஸ்துகள் உயரும். ஒரு கார் வாங்கலாமா வீடு வாங்கலாமா அந்த மாதிரி தோணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், டெம்பரவரி ஒரு பிரிவு, அது சுப பிரிவாக சொல்லணும். ஏன்னா அவங்க கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இருக்கேன் சார், பிரிஞ்சிருக்கேன் சார், ஒருத்தன் குழந்தைக்காக இருப்பாங்க, தொழில் ரீதியாக இருப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபர் இருக்காங்க. அந்த பிரிஞ்சதான் திருப்பி ஒன்று சேர வாய்ப்புகள் வரும். அதனால் பொதுவாகவே பேச்சுக்கள் அளவாக பேசிக்கிட்டு, செயல் அதிகமாக செஞ்சுக்கிட்டு, படிக்கிறத படிச்சுக்கிட்டு, மாணவர்களை அடுத்த டெவலப் பண்ணிக்கிட்டு, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதை பார்த்துட்டு போக போக இது வளர்ச்சி அடைஞ்சிடும். ஆக மொத்தம் இது சுபகாலமாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.